இப்போ செல்லம்மா சித்து ரெண்டு பேரோட கல்யாணம் ரொம்ப அழகாக நடக்குது. ரொம்ப கொண்டாட்டத்தில் இருக்காங்க. எல்லாரும் டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து மேகா தொடர்ந்து வாமிட் எடுத்துகிட்டே இருக்காங்க. எனக்கு செரிக்கலையா, எனக்கு சாப்பாடு வந்து ஒரு மாதிரி டைஜஷன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லி டாக்டரை போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா மேகா கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மேகா ரொம்பவே உடஞ்சி போகிறாங்க, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இது எப்படி நடக்கும், இது என்ன மாதிரி நடக்கும், என்ன நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் அவங்க நினைக்கிறாங்க, சித்து தானே அன்றைக்கி நம்ம வந்து குடிச்சிட்டு இருக்கப்போ தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டார், ஸோ அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நம்ம வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நமக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிருச்சு, இதை வச்சு நம்ம போய் கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க மேகா. ஸோ எல்லாருமே கல்யாண கொண்டாட்டத்தில் இருக்கும்போது மேகா போயிட்டு எல்லாரும் முன்னாடியும் கத்துறாங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதுக்கு காரணம் யாருன்னு சொன்னால் உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும், சித்து தான் அதுக்கு காரணம் அப்படின்னு மேகா எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடச்சிடுறாங்க. ஸோ செல்லமாக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. எல்லாருமே வந்து அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. லக்ஷ்மி, மகேந்திரன் அப்படின்னு சொல்லி யாருமே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் மேகா வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சித்து வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது, இந்த குழந்தைக்கு யாரப்பா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.